Hi hello friends, afternoon வந்து இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு 9 காய் போட்டு அவியல் செய்ய போகிறேன். அவியல் அண்டு பாவக்காய் ஃப்ரை பண்ண போகிறேன். இது வந்து வெறுமனே அது மட்டும்தான். நேற்று வச்ச சாம்பார் மீதமாயிடுச்சு, அதனால் அதுவே வச்சுக்கலான்ட்டு. பாருங்கள், அவருக்கு வேண்டிய டீ அவர் போட்டுருக்காரு. போடு போடு டீ போடு, எனக்கு சேர்த்து போடு. அவியல் காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். வெறுமனே தண்ணியில் வேக வச்சு அதுக்கப்புறம் நம்ம கேரளா ஸ்டைலில் வைக்க போகிறோம். தண்ணியில் காய்கறிகளை மட்டும் போட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காய், பச்சை மிளகா அதெல்லாம் அரைச்சி மிக்ஸ் பண்ணி செய்ய போகிறேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் சமையல், வியாழக்கிழமைங்கிறதுனால. வாங்க பார்க்கலாம். இது உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சவங்களுக்கு பரவாயில்ல, தெரியாதவங்களுக்காண்டி சொல்கிறேன். தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணுறதுனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரு 9 காய். இது உருளைக்கிழங்கு, இது வந்து இது சொரக்காய், கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பட்டாணி, அப்புறம் இது வந்து டபுள் பீன்ஸு ஃப்ரோசனில் எடுத்து வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சம் ஆறட்டுன்னு விட்டுருக்கேன். எல்லாமே இதெல்லாம் ஃப்ரோசனில் இருந்தது. இது கார்ன், இதெல்லாம் போட்டு வேக வச்சுட்டு தேங்காய், பச்சை மிளகாயை மிக்ஸ் பண்ணி செய்வேன். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதில் கூட வேணால் தயிர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சுகர் இருக்குது பாரு, இங்கே வாங்கி வச்சிருக்கு பாரு, கீழே இருக்குது பாரு. என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும், வாட்ச் ஹவர்ஸ் வேணும். என்ன நிறைய ஷார்ட்ஸ் அது இதுன்னு பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. யங்ஸ்டர்ஸ் ஆடுறாங்க, பாடுறாங்க. என்ன மாதிரி ஏஜில் உள்ளவங்க, ஒரு அம்மா கேடரில் உள்ளவங்களையும் சப்போர்ட் பண்ணோம்ல. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் என்ன மாதிரி அம்மாக்களை வந்து சாதிச்சு காட்ட முடியும். எத்தனையோ உறவுகள் முன்னாடி அவமானப்பட்டிருப்பாங்க, அவங்க இன்சல்ட்டான பேச்சுகளை கேட்டிருப்பாங்க. இவங்களும் ஒரு வயசுல சாதிக்கிறாங்கும் போது அவங்களுக்கே ச்சே அப்படின்னு வருங்க. அந்த மாதிரி எனக்கும் ஆகணும்னு ஆசை தான். சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே கூட்டுக்கு காய் ஆயிட்டுருக்கு, வெந்துட்டுருக்கு. வெந்துட்டு இருக்கும்போதே என்ன செஞ்சேன்னா பாவக்காயை கட் பண்ணி வச்சுக்கலான்ட்டு இருக்கேங்க. பாவக்காய் ஃப்ரைக்கு கட் பண்ணணும். பாருங்கள், தேங்காய், சீரகம், ஒரு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுட்டேன் கூட்டுக்கு. இதில் லாஸ்ட்டில் கொஞ்சம் இங்கே தயிர் கிடைக்காது, தயிர் மாதிரி தயிர் தான், லிக்யூடாகவும் இருக்கும், கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கும். என்ன தயிர் விடுறதுன்னு குழப்பமாக இருக்கேன். வெந்துட்டே இருக்கும்போதே இதை காய் வெட்டிக்கலான்னு பார்க்குறேன். இதை அரைச்சி வச்சிட்டேன். அப்படியே என் பையன் எனக்கு ஒரு டீ போட்டு கொடுத்துட்டான். அவனுக்கும் கொடுத்துட்டு கொண்டுட்டு எனக்கும் போட்டு கொடுத்துட்டான். இது வேகக்குள்ளாரையே இது வேலையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன்.
இங்கேயும் ஃப்ரெஷ்ஷாக பாவக்காய் கிடைக்குதுங்க. எங்கேருந்து வருதுன்னு தெரில. நான் பாவக்காய் இப்போ சாப்பிட்றாங்களா என்னென்னு தெரில. நான் வாங்கிடுவேங்க. பாவக்காயை பார்த்த உடனே வாங்கிடுவேன். பாவக்காய் ஃப்ரை தான் செய்வேன், நல்லாயிருக்கும். எனக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏங்க யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க? பிடிக்கலையா? இதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம் வேணும்னா. லேசாக மஞ்சள் போட்டால் நல்லாயிருக்கும். ரொம்ப போட்டிங்கன்னா ஒரு மாதிரி கலர் ஆயிரும், ஒயிட் கலரில் வராது. அதனால் வேணும்னா மஞ்சள் போட்டுக்கலாம், இல்லாட்டி அப்படியே தேங்காய் பச்சை மிளகா அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். இதுக்கு மல்லித்தூள் மட்டும் ஆட் பண்ணுவேன், அவ்வளோதான். வந்துட்டுருக்கு. இங்கே பட்டாணிலாம் கிடைக்காதுங்க. எப்பயுமே பட்டாணி வந்து எப்பயாவது ஒரு சில சமயத்தில் கிடைக்கும். அதனால் பட்டாணி அவ்வளோ சீக்கிரத்தில் இங்கே கிடைக்காது. அதனால் எப்பயுமே பட்டாணி, இந்த கார்ன் கிடைக்கும். பட்டாணி, கார்ன் இந்த மாதிரி இதெல்லாம் ஃப்ரோசன் கிடைக்கும். வெண்டைக்காய் கூட ஃப்ரோசன் கிடைக்கும். நான் இது மட்டும் வாங்கிக்குவேன். ஃப்ரோசன் ஐட்டம் இது மூணு மட்டும் வாங்கிக்குவேன். ஏன்னா நம்ம காயெல்லாம் செய்யும்போது பசங்களுக்கு வந்து ஒரு சில பசங்களுக்கு காய் சாப்பிட மாட்டாங்களா, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி நீங்கள் வந்து பட்டாணி இதெல்லாம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக வேண்டி தான் அதை சேர்த்துக்கிறது. பாருங்கள், காயெல்லாம் ஓரளவுக்கு வந்துருச்சு. நம்ம வந்து அரைச்சி வச்ச தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த கலவையை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் போட்டு அரைச்சது. அப்புறம் கொஞ்சம் அந்த அரைச்சி விட்ட தண்ணி அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வந்தோன்னே ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி லாஸ்ட்டாக வேணால் தேங்காய் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வெங்காயம், ஒரு வரமிளகா போட்டு தாளித்து மேலே ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஆயிடுச்சு கூட்டு. இங்கே திரள் திரளாக தேங்காய் ஏதாவது பார்த்தீங்களா? ஏன்னா இங்கே பயங்கர குளிருங்க. இங்கே பிப்ரவரி ஃபஸ்ட் வீக் தானே, இனியும் இங்கே பயங்கர குளிர் தான். மார்ச் வரைக்கும் இங்கே குளிராக தான் இருக்கும். ஏப்ரலில் குறையும். இன்றைக்கி மழையும் வர மாதிரி இருக்குது. இந்த குளிரில் மழையும் வரும்போது பயங்கர கஷ்டமாக இருக்குங்க. நம்ம ஊர்லலாம் மழையே இல்லை. இங்கே என்னமோ இப்போ அடிக்கடி பாலைவனத்தில் மழை வருது. கூட்டு ஆயாச்சு, அவ்வளோதான். வேணும்னா தாளிச்சு விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தாளிச்சு விட்டுக்கலான்னு பார்க்குறேன். எனக்கு ஆயிடுச்சு, அவ்வளோதான். பாருங்கள், கூட்டு ஆகிறதுக்குள்ளார இதை கட் பண்ணிட்டேன்னா இனி கூட ஒரு டீ கூட இனி குடிச்சு முடிக்கலைங்க. அவ்வளோதான், என் வேலை இன்றைக்கி சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் நான் தயிர் விட்டுக்கலான்னு பார்க்குறேன். யோகர்ட் கொஞ்சம் விட்டுக்கலாம்.
இப்போ தாளித்து விட்டுக்க வேண்டியதுதான். நான் அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிட்டேன், ஏன்னா கொதிக்கும் போது போட்டால் நல்லா இருக்காது தயிர். அதனால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி இது மாதிரி கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சில் ஊற்றிக்க வேண்டியதுதான். Kerala style aviyal ரெடி ஆயாச்சுங்க. வேணும்னா அந்த கொஞ்சம் வெங்காயம் அந்த டேஸ்ட் வேணுங்கிறவங்க கொஞ்சம் கடுகு, சீரகம், ஒரு பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு தாளித்து மேலே ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். அவியல் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் சமையல் முடிஞ்சிருச்சுங்க. பாருங்களேன், அவியல், பாவக்காய் வறுவல், சாம்பார், ரசம், சாதம். நேற்று வச்ச சாம்பார் பாதி இருக்குங்க, எப்படி வேஸ்ட் பண்ணுறது? அதனால் அவியல் இது வறுவல், பாவக்காய் வறுவல். ரொம்ப எண்ணெய் ஊற்றலைங்க, லேசாக தான் ஊற்றிருக்கேன். இது நல்லா வெந்துருச்சுன்னா, கிறிஸ்பி ஆயிடுச்சுன்னா அப்படி எண்ணெய் மேலே எழும்பி வரும். அவ்வளோதான். பாருங்க, இது ரொம்ப நல்லாயிருக்குங்க, கசப்பு இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி செய்வேன். சில சமயத்தில் பொரியல் மாதிரியும் செய்வேன்.
வாங்க சாப்பிடலாம். பாருங்கள், பாத்திரமெல்லாம் கழுவி எல்லாம் வச்சுட்டேன். எல்லா வேலையும் இன்றைக்கி முடிஞ்சிச்சுங்க, அவ்வளோதான். இன்றைக்கி 11 o'clock முடிச்சிட்டேன். இங்கே வந்து இன்றைக்கி தேர்ஸ்டே. ஆனால் வந்து இங்கே நம்ம ஊர்லலாம் எப்படி ஃப்ரைடே லாஸ்ட் டேனா கொஞ்சம் ஒர்க்லேருந்து சீக்கிரம் வந்துடுவாங்க, அந்த மாதிரி இங்கே சீக்கிரமே வந்துடுவாங்க. அதனால் இன்றைக்கி சீக்கிரமாகவே சமையலெல்லாம் முடிச்சு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். பாய். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
பார்த்திங்கன்னா பாவக்காய் ஃப்ரை எப்படி இருக்குன்னு இப்படி தான் இருக்கணும், தெரியுதா? நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இதே இருக்காது இதில். என்னன்னா கசக்கவே கசக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். கசக்காமல் எப்படி செய்கிறீங்கன்னு எல்லோரும் உங்கள்கிட்ட கேட்பாங்க. எங்கிட்ட பல பேர் கேட்டுட்டாங்க, நான் செய்கிறேன் ஏன் இப்படி எங்கள் வீட்டில் சாப்பிட முடியலன்னு சொல்கிறாங்க, நீங்கள் செஞ்சால் சாப்பிட்றாங்கன்னு.